Welcome to Salem Sundari channel. இன்றைக்கி நம்ம வந்து கூனி கருவாடு செய்ய போகிறோம், வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த கருவாடை வந்து வெறும் வாணலில் போட்டு நல்லா வறுத்துடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் எதுக்காக வறுக்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு மணல் மாதிரி இருக்கும், அதனால வறுத்து எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு அஞ்சு ஆறு ஏழு தடவை கழுவிட்டேங்க நான். ஏன்னா அது கழுவுனா தான் கொஞ்சம் இந்த மணல்லாம் போகும். அதனால தான் என்ன பண்ணுறது, கழுவி முடிச்சிட்டோம்னா பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஆனால் அதில் கழுவுறதாங்க வேலையே. வாங்க நம்ம அதை எப்படி செய்யலாம்னு போய் பார்க்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் சின்ன சைஸாக இருக்கனால நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணு. ஒரு பத்து பல்லு பூண்டு இடித்து போட்டுக்கோங்க. அதுவும் போட்டு நல்லா வதக்கணும். அந்த எண்ணெயிலேயே இதை நல்லா வதங்கி வரட்டும். ஒரு எனக்கு கருவேப்பிலை போடணுன்றதில் இதை போட்டால் நல்லா மணமாக இருக்கும், அதுக்காக தான். வெங்காயம் பூண்டு வதங்கினோடனே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு செகண்டு கிளறுங்க. கிளறியாச்சு. இப்போ மிளகாய்த்தூள் வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் சுருக்குன்னு காரம் இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. உங்கள் விருப்பம்தான், காரத்தெல்லாம் கூட்டுறது குறைக்கிறதெல்லாம் உங்கள் விருப்பம்தான். அதையும் போட்டு ஒரு செகண்ட் கிளறிக்கங்க. இப்போ இந்த சுத்தம் பண்ணி வச்ச கூனி கருவாடு எடுத்து போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுங்க. போட்டுட்டு நல்லா ஒரு செகண்டு இதில் நல்லா பிரட்டி விடுங்க கருவாடை. இப்போ நல்லா கிளறியாச்சு. இதுக்கப்புறம் லைட்டாக இப்படி தண்ணி தெளித்து சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக வைங்க. இப்போ மூடி வச்சுருவோமா? சிம்மில் வச்சுருந்தோம், திறக்கலாம். அப்படியே மூடி வச்சுட்டு விட்டுறக்கூடாது. அப்பப்போ நீங்கள் அப்படியே கிளறி கிளறி விடணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஏன்னா தண்ணி நம்ம தெளித்து தானே விட்டுருக்கோம். பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ ஒரு அருமையான சுவையில் கூனி கருவாடு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்காருங்க. அப்படியே சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி அள்ளி சாப்பிட்லாம். சாதத்தில் எல்லா சாதத்துக்கும் சூட் ஆகும். இப்போ இதே மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.